வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது.
புதுச்சேரி மாமல்லன் சிலம்பம் மற்றும் நாட்டுப்புற கலை வளர்ச்சிக் கழகம் சார்பில் மூன்றாம் ஆண்டு புதுச்சேரி-தமிழ்நாடு மாநில அளவிலான சிலம்பம் போட்டியை சபாநாயகர் செல்வம் துவக்கி வைத்தார். புதுச்சேரி பூரணாங்குப்பம் பகுதியில் உள்ள மாமல்லன் சிலம்பம் மற்றும் நாட்டுப்புற கலை வளர்ச்சிக் கழகம் சார்பில் மூன்றாம் ஆண்டு புதுச்சேரி-தமிழ்நாடு மாநில அளவிலான சிலம்பம் போட்டி இந்திராகாந்தி உள்விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி சட்டப்பேரவை தலைவர் செல்வம் மற்றும் அரியாங்குப்பம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு சிலம்பம் விளையாடி போட்டியை துவக்கி வைத்தார். இதில் புதுச்சேரி மற்றும் தமிழகத்தை சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட அணிகள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தியது. பல்வேறு பிரிவுகளின் கீழ் நடைபெற்ற இப்போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது.